வணக்கம். Synergy Win Kasi Ravichandran. உலகத்திலேயே ரொம்ப உயரமான யானை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பெருமைங்க. நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் தாங்க அந்த யானை இருந்திருக்கு. ஆமாங்க, செங்கலூர் ரெங்கநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான பெயர் கொண்ட அந்த யானை வந்து கேரளா மக்களுடைய மத்தியில் இன்றளவுக்கு ரொம்ப ரொம்ப பிரபலியங்க. 1907ஆம் ஆண்டு முதல் கேரளத்தில் நடக்கக்கூடிய திருவிழாக்களில் கம்பீரமாக உயர்ந்து நின்ற யானை தான் இந்த செங்கலூர் ரெங்கநாதன். கிட்டத்தட்ட அதனோட உயரம் வந்து 345 சென்டிமீட்டருங்க. அதாவது 3 மீட்டர் 45 சென்டிமீட்டர், 11 அடி 4 இன்ச்சு உயரம் கொண்ட அற்புதமான ஒரு உயரமான யானை தான் இந்த ரங்கநாதன். 1906ஆம் ஆண்டு முதல் 1914ஆம் ஆண்டு வரை கேரளா மாநிலத்தின் ஆரட்டுப்புழா அந்த திருச்சூரில் நடக்கக்கூடிய பூரத்தில் வந்து தவறாமல் இடம்பெற்று வரிசையில் வந்து நிற்குங்க. முதல் இடத்துல இந்த யானையை தான் நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. முதல்ல இந்த ரங்கநாதன் இருந்த இடம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் தாங்க. அதனால தான் அதனுடைய பேரே ரங்கநாதன் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிடப்பட்டது. காவிரி நதியிலிருந்து நீர் எடுத்து வருவது தான் அதனுடைய வேலை. கோயில் விசேஷம் எல்லாத்துக்கும் அது பயன்படுத்தப்பட்டது. அதில் வந்து இருபுறமும் வந்து அந்த இதில் வந்து பாத்திரங்கள் வைக்கப்பட்டு முதுகில் வைக்கப்பட்டு தண்ணீர் எடுத்து வரும். அபிஷேகம் உள்பட அனைத்து நீர் தேவைகளுக்கும் ரங்கநாதன் தான் காவிரியிலிருந்து எடுத்து வர்றது தினசரி அன்றாட கடமையாக இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல யானையோட வளர்ச்சி வந்து ரொம்ப அசாதாரணமான வளர்ச்சியாக இருந்து ரொம்ப உயரமாக போயிடுச்சு. கோயிலுடைய அந்த நுழைவாயிலில் வந்து நுழைஞ்சு வர்றதே வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதிகமான காயங்களும் ஏற்பட்டது. அந்த காலத்தில் யானையை வந்து திருவிழாக்களில் வந்து பயன்படுத்தக்கூடாது, அதாவது பயன்படுத்துறது தவறு அப்படின்னு ஒரு தடை உத்தரவே இருந்தது. அதனால் ரங்கநாதனை வந்து பராமரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிரமமாக போயிடுச்சுங்க. இறுதியில் வந்து யானையை வந்து விற்பது என்று முடிவு செய்து அன்னைக்கு இருந்த ஹிந்து பேப்பரில் வந்து ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க. இதை கவனித்த அந்த கேரளாவை சேர்ந்த செங்கலூர் பரமேஸ்வரன் நம்பூதிரி அப்படிங்கிறவர் யானையை வாங்குறதுக்கு முடிவு செய்து அதுக்கப்புறம் நேரடியாக திருச்சிக்கே வந்து அவர் பேசினார். 1905 ரூபாவில் இதனுடைய விலை வந்து 1500 ரூபாய். அந்த பணத்தை ஸ்ரீரங்கம் கோயிலில் கட்டி யானையை பத்திரமாக இங்கேருந்து திருச்சூருக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு 1906ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த ஆரட்டுப்புழா அந்த திருவிழாவில் கொண்டு வந்து அப்படி கம்பீரமாக யானையை நிப்பாட்டின உடனே மற்ற யானைகள்லாம் வந்து ஏதோ இதனுடைய குட்டி மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு உயரமான யானை. அதே மாதிரி இதுக்கு வந்து ஏகப்பட்ட ரசிகர் பட்டாளமும் உருவாச்சு. 1906ஆம் ஆண்டு முதல் 1914 வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் வந்து ஒரு 8 வருட காலங்கள்.
വലിയവരമ്പിന്റെ തെക്കേ മൂലക്കലേ തമ്പ്രം കുട ചൂടി നിക്കണുണ്ട് വാരിയെടുക്കാനോ മാറോട.
அந்த திருவிழாவில் வந்து ராஜ மரியாதையாக நின்றுட்டு இருந்தது. அதன் பிறகு அந்த கட்டத்தில் இருக்கும்போது இப்போவும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பக்கத்தில் இருக்க யானைகள் வந்து திடீர்னு ஏதாவது முரண்டு பிடிச்சி முட்டிரும். அப்படி அன்றைய காலகட்டத்தில் பக்கத்தில் நின்றுட்டு இருந்த கோவிந்தன் அப்படிங்கிற யானை வந்து ரங்கநாதனை வந்து மிக கடுமையாக தாக்கிருச்சுங்க. அந்த காயம் வந்து கடைசி வரைக்கும் ஆறவே இல்லை. 3 வருட காலங்கள் என்னென்னமோ சிகிச்சை கொடுத்து பார்த்தோம். 1917ஆம் ஆண்டு வந்து ரங்கநாதன் வந்து உயிரிழந்ததுங்க. இப்படி உயரமான யானையை இழக்க விரும்பாத அன்றைய பிரிட்டிஷ் அரசு என்ன செஞ்சது அப்படின்னா, இதனுடைய அந்த எலும்பு கூட எடுத்துகிட்டு போய் லண்டனில் இருக்கக்கூடிய அந்த அருங்காட்சியகத்தில் வைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. ஆனால் நான் அந்த திருச்சூரில் இருக்க மக்கள் வந்து கடுமையான போராட்டங்கள் நடத்தி இது இங்கே இறந்த யானை இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு அந்த யானைக்கு வந்து அந்த ரசாயனமெல்லாம் தடவி பத்திரமா புதைச்சி வச்சு 6 மாத காலங்கள் எடுத்து அதற்கு பிறகு அந்த திருச்சூரில் இருக்கக்கூடிய மியூசியத்தில் தான் வச்சுருந்தாங்க. இன்றைக்கும் நம்ம வந்து அந்த காட்சியை வந்து போய் பார்க்கலாம். ஒரு உலகத்தின் உயரமான யானை, உலகத்தின் சாட்சியாக இருக்கின்ற அந்த யானையோட எலும்புக்கூடு இன்றளவு அங்கே தான் இருக்குது. 100 ஆண்டுகளை கடந்தும் திருச்சூர் அருங்காட்சியகத்தில் கம்பீரமாக நின்றுட்டு இருக்குங்க. 1900 எடுக்கப்பட்ட புகைப்படம், அப்போதைக்கு புகைப்படமே எடுக்கிறதே ரொம்ப சிரமம். அப்படி எடுத்தாலும் அதை வச்சிருக்கிறது சிரமம். அந்த புகைப்படங்கள் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். Synergy Win Kasi Ravichandran.